ஐஓசி யூஎஸ்ஏவிலிருந்து அமெரிக்காவிலிருந்து ஒரு குழுவினார் குழுவினராக ஆம், இங்கு வந்துள்ளோம். I O C U S A chairman Sam Pitroda, vice chairman George Abraham, president Kiljian, vice president John Joseph, மாநில அவைகள் தலைவர்களாக கர்நாடகா சாப்டர் ராஜு கவுடா அண்ட் தமிழ்நாடு சாப்டராக தலைவராக அஹ், நான் இங்கு வந்துள்ளோம். மற்றும் கேரளா சாப்டரிலிருந்தும் ஹரியானா, பஞ்சாப் அனைத்து சாப்டர்களிலிருந்தும் அனைத்து மா மாநில மாநிலங்களுக்கும் தலைவர்கள் சென்றுள்ளார்கள். நாங்கள் ஓட்டுகளை சேகரித்தும் வாக்குகளை சேகரித்தும் மக்களிடம் பேசியும் மற்றும் வாக்களிக்கவும் அஹ், இங்கு வந்துள்ளோம். Anybody wants to say?
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் பிறந்தது இங்கே இந்தியாவில், ஆனால் இப்போ இருக்கிறது அமெரிக்காவில். ஏன் வரணும் இந்தியாவுக்கு? விசேஷம் என்ன இங்கே இல்லையா? அதுதான் இம்பார்ட்டண்ட் கொஸ்டின். இந்த எலெக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட், எல்லாருக்கும் இம்பார்ட்டண்ட்டு, க இந்தியாவுக்கு இம்பார்ட்டண்ட், ஆனால் உலகத்துக்கு எல்லாத்துக்கும் இம்பார்ட்டண்ட். ஏன்னா எங்கள் அந்த சைனை நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே தெரியும் உங்களுக்கு, Indian Overseas Congress U S A stands for democracy, secularism, freedom, equality for the constitution, for the people. எல்லாருக்கும் இருக்கணும் இல்லையா? எல்லாருக்கும் தேவை. ஏன்னா இந்த கான்ஸ்டிடியூஷன் இருக்கு இல்லையா, இந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதி கொடுத்த அந்த கான்ஸ்டிடியூஷன், அப்புறமா எங்கள் ஃபஸ்ட்டு பிரைம் மினிஸ்டர் ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, அவரெல்லாம் கொடுத்துருக்க இந்த இம்பார்ட்டண்ட் கான்ஸ்டியூஷனை நாங்கள் we have to keep it alive. அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. We should not amend it, amendment பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் கான்ஸ்டிடியூஷனை டச் பண்ணால் அது ரொம்ப மோசம் ஆகும் ஜனருக்கு. இந்த ஃப்ரீடம், டிரான்ஸ்பரன்சி எல்லாம் போயிடணும். இதை இதை நினச்சி எங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா எங்கள் இந்தியாவில் சச் அ பியூட்டிஃபுல் கண்ட்ரி, இந்த கான்ஸ்டிடியூஷனே சேஞ்ச் பண்ணிட்டா என்ன ஆகும்? ஆ இந்த சாமானிய ஜனத்துக்கு என்ன ஆகும் இல்லையா? அதை பற்றி ரொம்ப யோசனை இருக்குது. அதனால தான் இங்கே வந்திருக்கோம். நாங்கள் வந்திருக்கிறது என்னதுக்குன்னா எல்லாருக்கும் சொல்லணும், இந்த எலெக்ஷனில் கான்சிக்வன்சஸ் என்ன ஆகும். நீங்கள் இப்போ டென் இயர் பிஜேபிக்கு நீங்கள் ஓட் போட்டீங்க இல்லையா? டென் இயரில் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க இங்கே? டென் இயர் ஆனதுக்கப்புறம் ஏ சேஞ்சு, சேஞ்ச் is important. அதை பற்றி பேசணும்னு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இங்கே மெயின் கோல் என்ன? India should remain democratic, a beacon of democracy, secularism, and should be a role model for the entire world. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வாக்காளர்களுக்கு எங்களுடைய வேண்டுகோள் என்னவென்றால், இந்த நாட்டை வளமான நாடாக மாற்றவும், வலிமையான நாடாக மாற்றவும், சமத்துவ நாடாக மாற்றவும் நீங்கள் அனைவரும் உங்ககிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் ஓட். அந்த ஓட்டை சரியாக பயன்படுத்தி சரியான கட்சிக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் தவறான கட்சிக்கு வாக்களித்தீங்கன்னா உங்களுடைய எதிர்காலமும் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலமும் பாதிக்கப்படும். அதனால் நல்லா யோசித்து பாருங்கள், யார் இந்த நாட்டை வளப்படுத்துவாங்க, யார் இந்த நாட்டை வலிமைப்படுத்துவாங்க, யார் இந்த நாட்டை சமமான நாடாக, சமத்துவ நாடாக கொண்டு செல்வார்கள் என்பதை நீங்கள் ஆராய்ந்து ஒரு நல்ல கட்சிக்கு ஓட்டு போடுங்க. உங்களுடைய எதிர்காலமும் நல்லாயிருக்கும், உங்கள் பிள்ளைகளும் நல்லாயிருக்கும். இந்தியா என்றைக்கும் வளமான நாடாக இருக்கும். Thank you.
யாருக்கு வாக்களிக்க சொல்றீங்க?